ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் மகாசக்தயே நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பெரிய சக்தியை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் மிகப்பெரிய சக்தி வடிவம், அவருக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். நம்ம பார்க்குற எல்லா பொருளுக்குள்ளேயும் அவர்தான் இருக்கார், அவர் தான் பஞ்சகிருத்தியத்தை பண்ணுறார் அப்படின்ற இறை தத்துவங்களெல்லாம் பார்த்தோம். இந்த நாமாவளி அவர் எப்படி வர்ணிக்கிறதுனா, பேராற்றல் உள்ளவராக பெரும் சக்தி வடிவமாக குமார பரமேஸ்வரன் இருக்கார். அப்போ அவரை வணங்கும் பொழுது நமக்கு அந்த ஆற்றலானது கிடைக்கும். அந்த ஆற்றலால் இந்த பூமியில் நம்ம வாழ்க்கையில் நம் சமாளிக்கக்கூடிய சுக துக்கத்துக்கு அந்த தெய்வ பலம் கிடைக்கும். அப்போ முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லா பாக்கியத்தையும் நம்ம அடைய முடியும், எல்லா துன்பங்களையெல்லாம் சமாளிக்க முடியும். அதனால தான் யமனோடு பகைக்கணுமேன்ற கந்தர் அலங்காரத்தில். அப்போ எந்த கஷ்டம் வந்தாலும் முருகனுடைய அருள் இருந்ததுன்னா அதை சமாளிச்சிடலாம் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், தண்டாயுதமும் திரிசூலமும் விழ தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர் வடிவால் கண்டாயடா வந்து அந்தா வந்து பார் சற்று என் கை கெட்டவே அப்படின்னுவார். என்கிட்ட வந்து உன்னுடைய தண்டாயுதம் திரிசூலம் எல்லாம் கீழே விழுந்துடும், அந்த அளவு என்கிட்ட என்ன சக்தி இருக்குன்னா ஞானச்சுடர் வடிவால் இருக்குது அப்படின்னுவார். அப்போ அந்த சக்தி தான் நமக்கு சக்திவால் என்றன் கையதுவே அப்படின்னுவார். அந்த சக்திவேல் என்கிட்ட இருக்குன்னும் பொழுது எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை, யமனோடு பகைக்கணுமேன்னா கேட்பார். அப்போ இதெல்லாம் எதனுடைய ரகசியம்னா இறைவன் பெரும் சக்தி உடையவர். அதனால்தான் நம்ம மார்க்கண்டேயர் அந்த பரமேஸ்வர வழிபாட்டின் மூலமாக அந்த யமனையும் ஜெயிக்கிறார் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னென்னா, சிவ வழிபாடு, அந்த திட சங்கல்பம், அந்த சங்கல்பம் இருக்கும் பொழுது இறை அருள் தானாக வெளிப்படும். அதனால்தான் குற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்படின் அப்படின்வார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி அந்த ஆற்றல் எங்கிருந்து வரும் அப்படின்னா மன உறுதி, இறை வழிபாடு, இறைவன் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை, இதுதான் நமக்கு துணையாக இருக்கும். அப்படி இறைவன் அந்த பெரும் சக்தியாக இருக்கார் அப்படின்றத முதல்ல நம்ம உணர்ந்தால்தான் அந்த சக்தியின் மீது ஒரு பக்தி ஏற்படும். அதுக்கு தான் இறை வழிபாடு துணையாக இருக்கும் நமக்கு. அப்படி முருகப்பெருமான பெரும் சக்தியாக வர்ணிக்கிறது. ஓம் மகாசக்தயே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.